ஒரு விஷயம் எப்போ வேணால் எண்ணமாக வரணும்னா ரிப்பீட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்டு, ஆனால் எனக்கு மறக்காமல் வரும். ஒரு முறை போட்டாலும் ரிப்பீட் பண்ணாமலே வரும். எப்படி வரும்னா, போடும்போது உங்கள் மனம் என்ன ஃப்ரீக்குவன்சியில் இருந்துச்சோ யோசிக்கும் போது அதே ஃப்ரீக்குவன்சியில் இருந்துச்சா அந்த பதிவு ஓப்பன் ஆகும். இல்லைன்னா உள்ளே இருக்கும், ஆனால் கிளியராக வராது. உதாரணம் 2 சொல்கிறேன். சூரியன் எஃப்எம் கேட்கணுன்னா 93.5 தெரியணும். பிரபஞ்சகாந்தத்தில் எல்லா சேனலும் இருந்தாலும் தனித்தனி அலைவரிசையில் ஒளிபரப்புறாங்க, ஜாம் ஆகாமல் இருக்க. 93.5 தெரிஞ்சால் அதை நான் இழுக்க முடியும். இல்லைன்னா நான் அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே பாட்டே என்ன ஆகிடுங்க, முடிஞ்சு போயிடும். ஒன்று ஒன்றா ப்ளே பண்ணி தான் நான் கண்டுபிடிக்கணும் இல்லையா? சிஸ்டத்தில் இருக்க ஃபைலை ஓப்பன் பண்ணணும்னா ஃபைல் நேம் தெரியணும். ஃபைல் நேம் சர்ச் பண்ணால் தானே டக்குன்னு வரும். இல்லைன்னா எல்லா ஃபைலையும் தான் ஓப்பன் பண்ணணும். அதுபோல் ஒரு பதிவை நீங்கள் டக்குன்னு ஓப்பன் பண்ணணும்னா அதே ஃப்ரீக்வன்சிக்கு மனதை டியூன் பண்ணிங்கன்னா டக்குன்னு வரும். நீங்கள் போடும்போது 15ல் இருக்கீங்க, யோசிக்கும் போது 35ல் இருக்கீங்கன்னா அலை மேட்ச் ஆகாது, அதனால் ஓப்பன் ஆகலை. அதுக்காக அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லை, உள்ளே இருக்குது ஃபைலை உங்களால் என்ன பண்ண தெரியலைங்க, ஓப்பன் பண்ண தெரியலன்னு அர்த்தம்.